பிரைஸ் லார்ட். எல்லாம் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்ம ஒரு வார்த்தையை தியானிக்க போகிறோம். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 1வது வசனம், நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். நான் ஒரு தவறு செஞ்சுட்டேன், அந்த தவறை வந்து மறைக்கிறதுக்காக மற்றவங்களை வந்து காரணம் காட்டக்கூடாது, மற்றவங்களை வந்து ப்ளேம் பண்ணக்கூடாது. என்கிட்ட இருக்கிற தவறை விட்டுட்டு அவன்கிட்ட இருக்கிற தவறை வந்து நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னா நம்ம தப்பிச்சிருவோம் அப்படின்ற எண்ணம் ஒருபோதும் நமக்கு இருக்கக்கூடாது. இந்த வசனத்துல இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்குற ஒரு விஷயம் என்னன்னா, அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம், அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் எதிர்பார்க்குறாரு. ஸோ அப்படி நம்மகிட்ட மாற்றிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, செய்த தவறை ஒப்புக்கொள்ளணும். நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒப்புக்கொள்ளணும். அதை விட்டுட்டு மற்றவங்களை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது, மற்றவங்களை வந்து காரணம் காட்டக்கூடாது. இந்த தப்பு செய்யறதுக்கு எனக்கு இவங்க தான் உதவி செஞ்சாங்கன்னு சொல்லக்கூடாது, இவங்க தான் தப்பு பண்ணுறதுக்கு என்னை தூண்டி விட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. நமக்கு ஆண்டவர் வந்து நல்லா ஞானத்தை கொடுத்துருக்க, எல்லாமே கொடுத்துருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது மற்றவர்களை குற்றவாளிகள் என்று நம்ம தீர்க்கக்கூடாது. ஸோ நம்ம செய்த தவறை நம்ம ஒப்புக்கொள்ளணும். ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இந்த உலக தகப்பனே வந்து என் பிள்ளை எப்படி இருக்கணும்னு ஆசைப்படும் பொழுது பரம தகப்பன் ஆசைப்படுறதுல தப்பு இல்லை. நிச்சயமாக இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கை ஒரு டெம்ப்ரவரியான வாழ்க்கைக்கு நம்ம வந்து ரொம்ப எஃபர்ட் போடுறோம். பரலோக ராஜ்யத்தில் நான் வாழ போகிற வாழ்க்கைக்கு இன்னும் அதிகமான காரியங்களை முயற்சிக்க ஆண்டவர் வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கிறாரு. அந்த சொல்லி கொடுக்குற விஷயத்தில் தான் இது ஒரு காரியம். நம்ம செய்த தவறை ஒப்புக்கொள்ளணும். அந்த தவறை ஒருபொழுதும் மறைக்கக்கூடாது. அதுவும் ஆண்டவர்கிட்ட நம்ம செஞ்ச தப்பை எப்பவுமே மறைக்கவே கூடாது. அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு, ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்ய முயற்சிப்போம். ஆண்டவர் தாமே உங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.